எலிகள் லேசா கீறினால் காலப்போக்கில் என்ன ஆகுது பாருங்க. அசால்ட்டா இருந்தால் அவ்வளவுதான். பொதுவாக எலிகள் இல்லாத வீடே இல்லை. அதுவும் இரவு நேரத்தில் நாம் அனைவரும் தூங்கிய பிறகுதான் அது அதன் வேலையை தொடங்கும். இரவு முழுவதும் வீட்டில் நன்றாக துள்ளி குதித்து விளையாடும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கால் கைகளை கூட கடிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மறுநாள் நாம் காலையில் எழுந்து பார்க்கும் போது பாதத்தில் சிறிய காயம் ஒன்று தெரிந்தால் அதனை கவனிக்காமல் விடுபவர்கள் அதிகம். எலி கடிச்சிருக்கும் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அதை கவனிக்காமல் போய்விடுவோம். ஆனால் அந்த சின்ன காயத்தில் உடலை சுத்தமில்லாமல் தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மறைந்து கிடக்கிறது என்பது பலர் அறியாத உண்மை. எலியின் பற்கள் கூர்மையாக நுனியாக இருக்கும். அந்த நுனியில் நம் கண்களால் காண முடியாத அளவு பல கிருமிகள் ஒட்டியிருக்கும். அவை உடலுக்குள் செல்வதால் ராட்பைட் ஃபீவர் எனப்படும் காய்ச்சல் வரும். தொடக்கத்தில் சாதாரண ஜலதோஷ மாதிரி தோன்றும். உடல் சோர்வு, மூட்டு வலி, குளிர். ஆனால் சரியான நேரத்தில் கவனிக்கவில்லை என்றால் இந்த காய்ச்சல் உடலின் முக்கிய உறுப்புகளுக்கு கூட பாதிப்பை ஏற்படுத்தும். இது போன்ற சம்பவங்கள் நகரங்களில் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக பூனே போன்ற பகுதிகளில் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கில் எலிக்கடி வழியாக ஏற்பட்ட தொற்று பதிவாகிறது. சிலருக்கு தொடக்கத்தில் எந்த அறிகுறியும் இல்லாமல் இருந்தாலும் ஒரு வாரத்திற்குள் வேகமாக காய்ச்சல் உயர்ந்து முழு உடலை பாதிக்கும் நிலை வருவது மருத்துவர்கள் பதிவுகளில் தெரிகிறது. இது சின்ன காயம் என்ற எண்ணமே பலருக்கு பெரிய அபாயமாக மாறி வருகிறது. எலிக்கடி ஏற்பட்ட உடனேயே செய்ய வேண்டிய முதல் வேலை மிகவும் எளிது. காயத்தை ஓடும் தண்ணீரில் சோப்புடன் குறைந்தது பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் கழுவ வேண்டும். கட்டாயமாக பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் தேவையாகும். இவ்வாறு நாம் கழுவும் போது காயத்தில் ஒட்டியிருக்கும் பெரும்பாலான கிருமிகளை அங்கிருந்து நீக்கிவிடலாம். இது தொற்று பரவாமல் தடுக்கும் மிகவும் முக்கியமான படியாகும். பலர் செய்யும் ஒரு பெரிய தவறு என்னவென்றால் காயத்தில் காஃபி தூள், மஞ்சள், எண்ணெய் போன்றவற்றை தடவுவது. இது காயத்தை சுத்தமாக்குவதற்காக அல்ல, மாறாக கிருமிகளை மேலும் உள்ளே தள்ளும் அபாயம் ஏற்படும். சரியான நடைமுறை என்னவென்றால் சோப்பினால் காயத்தை கழுவி முடித்தவுடன் புரோவிடோன், அயோடின் போன்ற ஆன்டிசெப்டிக் தடவி சுத்தமான பேண்டேஜ் போடுவது. இது உண்மையிலேயே பாதுகாப்பான அடுத்த உதவி. அடுத்து மருத்துவரை சந்திப்பது தவிர்க்க முடியாத ஒரு கட்டம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் டிடி ஊசி போடவில்லை என்றால் கட்டாயம் போட வேண்டும். எலிக்கடிக்கு ரேபிஸ் ஊசி பொதுவாக தேவையில்லை என்றாலும் காயத்தின் ஆழம் மற்றும் தன்மையை பார்த்து சில நேரங்களில் மருத்துவர்கள் வேறு சிகிச்சையும் கூறலாம். நேரம் தாழ்த்தாமல் மருத்துவ உதவி பெறுவது உடலின் பாதுகாப்புக்கு மிகவும் அவசியம். எலிக்கடியில் உடனே காயம் பெரியதாக தெரியாததால் பலர் அதை அலட்சியப்படுத்துகிறார்கள். ஆனால் இரண்டு மூன்று நாட்களில் காயம் சிவந்தாலும், வீக்கம் வந்தாலும், சீழ் தோன்றினாலும், உடலில் அதிவேக காய்ச்சல் வந்தாலும் அது தொற்று பரவி வருகின்ற தெளிவான அடையாளம். இதை தவிர்க்க வேண்டியது மிகவும் எளிது. முதலில் சுத்தம், அதற்கு பிறகு மருத்துவர் ஆலோசனை. சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்ளும் இந்த இரண்டு பணிகள் ஒரு சாதாரண எலிக்கடியை பெரிய பிரச்சனையாக மாற்றாமல் பாதுகாக்கும்.